சீரியலில் நம்ம அண்ணாமலையோட அம்மா என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, என்னோட பிறந்தநாளுக்கு யார் என்னைய ரொம்ப சந்தோஷப்படுத்துறாங்களோ அவளுக்கு நான் ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ எல்லாருமே நம்ம பாட்டிக்கு வந்து ஒவ்வொரு கிஃப்ட்டை கொடுத்து முடிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்டை யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம முத்துவும் மீனாவும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நம்ம முத்துக்கும் மீனாக்கும் வந்து பாட்டி வந்து ஒரு பொருள் கொடுக்காங்க. என்ன அப்படின்னா பரம்பரை பரம்பரையாக வச்சுட்டு இருந்த ஒரு காயின் கொடுக்குறாங்க. அது தங்க காயின். அதை பார்த்த மனோஜ் வந்து இது எத்தனை பவுன் இருக்கும், பரம்பரை பரம்பரையாக வச்சிருக்காங்க, வருஷ கணக்காக இருக்கும், சுத்தமான தங்கமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் முத்துக்கும் மீனாவுக்கும் கொடுத்தோன்னா பொறாமையில எல்லாரும் பொங்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம மீனாவுக்கு வந்து அது கிடைச்சது ரொம்பவே சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் இதை டெய்லியும் பூஜை ரூம்ல வச்சு பூஜை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பூஜை பண்ணிட்டு கையோட கொண்டு வந்து பீரோக்குள்ளேயே வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மீனா கேட்கறாங்க, ஏன் முத்து இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நம்ம நகையே கௌரி நகையா மாத்திட்டாங்க, தங்க நகையா இருந்ததை கௌரி நகையா மாத்திட்டாங்க, என்னென்னலாம மாத்துறாங்கன்னு தெரியாது இல்லையா, அதான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் மீனா உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா முத்துட்ட, முத்து இதை பத்தி இப்போதைக்கு பேச வேண்டாம், பிறகு பேசலாம், பாட்டி இன்னும் ஊருக்கு போகல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம முத்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, காலையிலேயே பாட்டி ஊருக்கு போயிருவாங்க, அதுக்கப்புறம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நான் பொறுமையா இருப்பேன், அதுக்கப்புறம் நீ நீ எதுவும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனாட்ட சொல்றாங்க. மீனாவும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் எப்படியும் நம்ம முத்து வந்து நகையை பத்தி கேட்க தான் போறாங்க. கேட்டவுடனே விஜயா வந்து நம்ம மீனா மேல பழி போட போறாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவங்க செய்த தவறை வந்து கண்டிப்பா நான் தான் இப்படிதான் செஞ்சோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?